வாத்தியார் பார்க்கலாம். வாத்தியார் வர சொல்றோம்.
என்னடா என்ன?
சேர் எடுத்து போடு, பெரியவர் உட்கார சொல்லுங்க. வயசான காலத்துல கீழே விழுந்துருவாரு.
ஏய் ஏய், வாத்தியார் எங்கிருந்து வர்றாரு?
உள்ள இருந்து வர்றாரு. வா பாரு, வாத்தியார் வர்றாரு.
ஸ்கூல்ல இருந்தா
சார் வாங்க, குட் மார்னிங். ஓ, இவர் இல்லையா?
ஸ்கூல்ல இருந்தா வர்றாரு.
ஆ.
அப்படியே
ஓ, ஆமா, நான் கூமுட்டா நீங்க அழுகுன்னு முட்டை கூமுட்டையா?
என்னடா கூமட்ட?
சார் என்ன கூப்பிட்டான்னு கேளுங்க. வாத்தியாரே இந்த லட்சணத்துல இருக்கிறாங்க, அப்புறம் பீட பிள்ளைங்களும் எந்த லட்சணத்துல இருப்பாங்க?
காது கேட்கலப்பா வாத்தியாருக்கு.
சார் கூத்தாடிய பார்க்க வந்தேன்.
நம்மளதெல்லாம் வளைச்சு தாடி தான்,
கூலத்தாடியா?
வளைச்சு தாடி தான்.
இல்ல சார், தெருக்கூத்து கலைஞர்களை பார்க்க வந்திருக்கிறேன்.
ஏய்யா, நிறைய கட்டி விட்டுக்கிட்டு புறத்தில் ஒருத்தன் பாடுறான், முன்னால ஒருத்தன் பாடுறான், மியூசிக் ஒருத்தன் வைக்கிறான், அவனுக்கு நடிகர்னு பேரு.
நடிகர்
வெடிய வெடிய கழுதியாட்டம் குதிக்கணும், நாயாட்டம் உழைக்கணும், கத்தனி அவனுக்கு கூத்தாடி. ஏய்யா,
வாத்தியார் கையில் அடிக்கிறாரு.
முன்னாடி வச்சுக்கிட்டு வாயை வச்சுக்கிட்டு உடம்பு சலிக்காத வேர்வை தண்ணி வெளியே வராத கோடிக்கணக்கில் பணம் வாங்கிட்டு போறான். அவனுக்கெல்லாம் ராணுவ மரியாதையோட வைக்கிறாங்க.
மரியாதை
வெடிய வெடிய நாயாட்டம் கழுதியாட்டம் குதிச்சு விட்டு எந்த அரசாங்கம் எந்த கவர்மெண்ட்
அப்ப அதுக்கு அவன் என்ன பண்ணுவான்?
செய்யற தொழிலுக்கு ஏதாவது மரியாதை உண்டா? வராங்க
மரியாதை இல்லைன்னு தெரியுதுல்ல. பொட்டி வச்சு வீட்டுல படுத்து வந்தாங்க. யாரும் படுத்து வந்தா
கூட்டு வராங்க. என்ன விட்டா மேல போவியாட்டு இருக்குது.
யாராவது கூட்டுமா?
ஏய், விட்டா மேல போவியாட்டு இருக்குது.
இல்ல, நீங்க பேசுறத பார்த்தா அப்படிதான் தெரியுது.
கூப்பிடாத, நீ கூப்பிட்டு வந்தியா கூப்பிட வந்தியா?
நான் கூப்பிடல, கூப்பிடல.
ஏய் கூப்பிடல, எதுக்கு வந்தோம்னா திருப்படியில போக வேண்டியதானே.
சோறு திங்கிறதுக்கு சார். அதெல்லாம் சரிங்க. காலையில பெட்ரோல் காசு வருமே, யார் தருவா?
நான் சொல்லுவேன், ஆனா முன்னால் நான் சொல்ல மாட்டேன்.
அது வேண்டாங்க சார்.
ஆனால்
ஆ
போனால் போகட்டும்.
ஆமாங்க.
இன்று நடைபெறக்கூடிய
ஆ
அதாவது நிகழ்ச்சி என்ன?
ஆ ஆமா, அதேதாங்க. ம்.
தை மாசம்
நீ தான் கோவை
தை மாசம் 10ஆம் நாள்
10ஆம் நாள் தத்திங்கா பூசைன்னு பேரு.
கத்திங்கா பூசை.
ஆமா, எல்லாம் வெளியூர்லாம் கூட எங்க ஊர்ல கூட பிள்ளாய் போட்டு 15 நாளைக்கு கும்மி அடிச்சுக்கிட்டு, ஆமா, ஒரு பிள்ளையை உட்கார வச்சுக்கிட்டு பிள்ளாய் போட்டு, ஆமா, பிள்ளைய அடிக்கிறாங்களா?
ம். ஆ எங்க ஊர்ல அடிக்கிறாங்க. ஆமா, உட்கார வச்சுட்டு சுத்தி அடிக்கிறாங்க பிள்ளைய வச்சு. பிள்ளைய அடிக்கிறாங்கப்பா. இல்ல
கும்மி கும்மி அடிக்கிறாங்களா?
அதுதான் தத்திங்கா பிள்ளாயின்னு ஒண்ணு அர்த்தம்.
டேய்
ஆமாங்க.
அதுல இந்த வருஷம் தை 10ஆம் நாள், அதாவது நாளைக்கு நடைபெற ஒரு நாடகம் இருந்தாலும் நாளைக்கு பக்கத்திலேயே பூவானூர்ல நாடகம்.
ஆ ஆ 10ஆம் நாள். ஆ நாடகம் பூவானூர்ல. சரிங்க.
அதனால சரி, பக்கத்துல பக்கத்துல நாடகம் ஆடினா ரசிகர்கள் டிஸ்டர்பா இருக்கும்.
ஆ ஆ நாடகம் வேண்டாம். ஆமாங்க.
இன்னைக்கு எத்தனை டிக்கெட் கூத்து பார்க்கறான்னு எண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ நாளைக்கு வருவாங்களான்ட்டு
பகல்ல போய் எல்லாரும் தூங்கி விட்டு இத்தனை டிக்கெட் நாளைக்கு வரணும்.
வரணும்.
ஆமா, நான் லிஸ்ட் போட்டு வச்சிருப்போம். ஒரு டிக்கெட் வரலன்னா கூட கூத்து சம்பளத்தை கொடுத்துடணும்.
ஆமாங்க. இன்னைக்கு எப்படி படுத்துங்கிறீங்களோ அன்னைக்கே வந்துடும்.
இல்ல, இன்னைக்கு காலையில படுத்து தூங்கிட்டு காலையில வர சொல்றேன். நாளைக்கு சாயந்தரம்.
இங்க இருந்து போனோம்னா சோறு கூட சாப்பிடக்கூடாது.
ஆமா, ஒரு சாப்பிட்டு டீ போடுறீங்க, படுத்து தூங்குறீங்க, வந்துருங்க.
போனோம்னா படுத்து தூங்க வேண்டியதுதான். பொழுதுக்கு தூங்கி விட்டு பொழுதோட பூவானூர் வந்துடணும். ஆமா, அப்புறம் விசாலக்கிழமை பட்டாம்பட்டியில்.
ம். ஆ, பட்னாம்பட்டியில 3 நாளைக்கு.
ஆமா, அதனால இந்த தை மாதம் 10ஆம் நாள் தத்திங்கா பூசை விநாயகருடைய ஒரு திருவிழா.
ஆ ஆ ஆ திருவிழா.
ஆமா, விநாயகருக்காக
ஆ
பொதுமக்கள் சார்பாகவும்
சார்பாகவும்
மதிப்புக்குரிய நம்ம சேர்மேன் ஐயா
ஆ ஆமாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளராக விளங்கக்கூடிய, பெரும் தலைவராக விளங்கக்கூடிய மதிப்பிற்குரிய சேர்மேன் ஐயா அவர் தலைமையில ஊர் பொதுமக்கள் சார்பாக இன்னும் நம்ம வேல் கவுண்டர் அவருடைய உதவியிலும் இன்னும் ஊர் கவுண்டர் பூசேரி ஐயா இன்னும் பெரியவர்களுடைய தலைமையில இன்று நாடகம் வைத்திருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ தலைமையிலும் சார்பாக ஆ ஆ ஆ ஆ தலைமையிலும் ஆ ஆ
இன்று வைத்திருக்கிற நாடகம் மகாபாரதத்திலே ஒரு சிறந்த நாடகம் பவளக்கொடி கல்யாணம்.
ஓ, மகாபாரதத்தில் ஆ
மகாபாரதத்திலே ஒரு தலை சிறந்த நகைச்சுவையான நாடகம் பவளக்கொடி திருமணம் என்று சொல்லக்கூடிய பவளக்கொடி நாடகம் வாஸ்தவம்.
ஆ திருமணம் நாடகம். சரிங்க.
இந்த பவளக்கொடி நாடகத்திற்கு இன்னும் நம் நல்லூரை சேர்ந்த
ஆ ஆ ஆ
மாதப்பாசிரியர் அவர்களும் அவர் தம்பி நயனாமலை அவர்களும்
ஆ ஆ
இன்னும் அள்ளி வேசத்திலே புகழ்பெற்ற சிந்து தோப்பூர் அவர்களும் நம்ம நாடக கலையில விருந்தினராக வந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ வந்திருக்கிற இன்னைக்கு சிறப்பு விருந்தினர்கள் ஆகட்டுங்க.
ஆமா, இன்னும் கனிஷ்கா,
ஆ கனிஷ்கா, ஆ கார்த்திகா, ஆ ஆ சிறப்பு நடிகைகள் ஆ ஆ மெட்ராஸ்ல இருந்தா மெட்ராஸ்ல இருந்தாங்க.
கனிஷ்கா, இன்னும் கார்த்திகா என்று சொல்லக்கூடிய நடிகைகள், நடிகைகள், சிறப்பு நடிகைகள் வந்திருக்காங்க. ஏன் மெட்ராஸ் வந்தா ஒத்துக்குவியா? ஏன் பக்கத்துல வந்தா ஒத்துக்க மாட்டியா?
சரிங்க ஐயா,
யோ, எல்லாம் மெட்ராஸ் மெட்ராஸ்னு போய் தான் கொஞ்ச நாள் மெட்ராஸ் கடல்லையே போக போகுது.
போக போகுது.
ஆமா, அப்பதான் செத்துக்கிட்டே இருக்கிறான் கொஞ்சம் கொஞ்சம். இன்னும் கொஞ்ச நாள் மெட்ராஸே பூரா கடல்.
ஆகட்டும்,
பட்டிக்கார இருக்கிற அத்தனை பேரும் சென்னைக்கே போறான்.
போறாங்க
போய் ஏரி குளம் குட்டை எல்லாம் ஊடு கட்டிக்கிறான்.
எல்லாரும்.
மழை காலத்துல தண்ணி வந்துட்டு நடிகர்களை கொண்டு வந்து சிறப்பா எப்பயுமே இந்த கரட்டூர் சலம் கலைக்கு ஒரு முக்கிய தத்துவம் கொடுக்கக்கூடிய அதே மதிப்புக்குரிய ஐயா வேலு கவுண்டர் இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆமாங்க ஐயா. ஆ ஆ ஆ
சிறப்பான நடிகர்களை கொண்டு வந்த அவர்களும் இன்னும் பாலிக்காட்டு முருகன் அவர்களும் இவர்களெல்லாம் தேர்ச்சியாக யார் யாரை கொண்டு வந்து போடணும், யார் யார் வந்தால் அந்த நாடகம் நல்லா இருக்கும், யாருக்கு என்ன வேஷம் கொடுக்கணும் அப்படி என்று சிந்தித்து தேர்ச்சி பெற்ற நடிகரை கொண்டு வந்து இங்கே பவளக்கொடி கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நாடகம் நமது மதிப்புக்குரிய சேர்மேன் ஐயா அவர் தலைமையில ஊர் பொதுமக்கள் கவுண்டுங்கிற சார்பில் இன்று நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ முருகன் ஐயா அவர்களும் ஆ ஆ ஆ நல்லா இருக்கும். ஆ சிந்தித்து ஆ ஆ ஆ தலைமையில சார்பில் ஆகட்டுங்க ஐயா.
இந்த பவளக்கொடி திருமணத்திலே இப்ப யார் வர போகிறார்?
ஆ யாருங்க?
தென்மதுராபுரி ஆளக்கூடிய அல்லி மகாராணிக்கும் அர்ஜுன மகாராஜனுக்கும் சேஷபுத்திரனாக விளங்கப்பட்ட பூலோக இந்திரன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
தெய்வலோகத்தில் ஒரு இந்திரன், பூலோகத்திலே இந்திரன், அதாவது தேவ இந்திரனுக்கு சமமாக விளங்கப்பட்ட புளியந்திரன் அல்லிக்கும் அர்ஜுனனுக்கும் மகனாக பிறந்த புலேந்திரன் இப்ப சபைக்கு வருகிறார்.
ஓ இந்திரன். ஆ ஓ இப்ப வருவாருங்களா, செத்த கழிச்சு வருவாருங்களா?
உடனே வர சொல்றேன்.
அப்படிங்களா?
அவர் வந்தால் நாடகம் போக போக சுவையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கிற மாதிரி தெரியும்.
ஆமா ஆமாங்க, கொஞ்சம் சொட்டையா தான் இருக்குது.
அதான் நாடகத்தை பார்க்க வந்த ரசிக பெருமக்களே, உங்களுடைய அன்பும் ஆதரவும் நமக்கு தேவை.
பெருங்குடி மக்களை தேவை.
அதோடு மட்டுமல்ல, நம்ம தெருக்கூத்தெல்லாம் முன்ன முடங்கி போய் கிடந்தது.
ஓ முன்ன சரிங்க.
ஆமா, அதாவது திரையில ஓடக்கூடிய நடிகர் நேர்ல வந்தா பாக்குறதுக்கு ஓடுறாங்க.
போடுறாங்க.
ஏன்னா அவங்க நிழலை தான் பாக்குறாங்க, நேரா பார்க்க ஆசை.
பாக்குறாங்க.
இந்த கூத்தாடிங்க மூஞ்ச பார்த்து பார்த்து அழுத்து போய் தரத்துல போன கூட அவன் கூத்தாடி போறான் பாடுறான்.
அடுத்து போய் அப்படிங்கிறாங்க.
ஏன்னா நேரா பாத்துறாங்க.
பாத்துறாங்களே, அப்புறம் என்னங்க?
அதனால நம்ம நாடகக்காரரையும் ஆனா வெளிப்பரப்பணும் அப்படின்னு சொல்லி வெள்ளாளப்பட்டி நம்மளுடைய செல்வம், ஆமா, செல்வம் அவர்கள் நம் நாடகத்தை எல்லாம் வீடியோவாக எடுத்து எல்லா செல்லிலையும் இன்னைக்கு பவளக்கொடி நாடகம் எடுக்கிறாங்கன்னா நாளை விட்டு மறுநாள் எல்லா செல்லிலையும் இதை பார்த்துக்கலாம்.
செல்வம் ஐயா அவர்கள். எடுத்து பார்த்துக்கலாம்.
உலகம் பூரா இந்த நாடகத்தை பறைசாற்றி நமக்கு ஒரு பேரும் புகழும் மதிப்பும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த மதிப்புக்குரிய செல்வம் ஐயா, Therukoothu YouTube channel, Vellalapatti Selvam ஐயா யூடியூப் சேனல் நம் நாடகத்தை எடுத்து அதாவது விளம்பரம் செய்யக்கூடிய ஐயா அவர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக எங்கள் முதற்கண் நன்றி வணக்கம்.
புகழும் Selvam Giramiya Therukoothu YouTube channel. செல்வம் ஐயா. சார்பாக. வணக்கம் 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 வணக்கம்.